ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற 8வது ஊதியக்குழுவில் கிராஜுவிட்டியில் ஒரு அதிரடியான உயர்வு இருக்கும் அப்படின்ற பற்றின ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது போல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னதாக மத்திய அமைச்சர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது 8வது ஊதிய குழு தொடர்பான அறிவிப்பு தான் அது. ஸோ உண்மையிலேயே அரசு ஊழியனுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கு அரசாங்கம் செவிசாய்ச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த பல வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த 8வது ஊதிய குழு பற்றின அறிவிப்பு வெளியிடணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வந்தமான இருந்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பு உண்மையிலேயே அரசு ஊழியருக்கு ஒரு புத்தாண்டு பரிசு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 8வது ஊதியக்குழு பற்றின அறிவிப்பு வந்தது தொடர்பாகவே வந்தது முதலே பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக பல்வேறு ஊகங்கள், அதாவது ஊதியக்குழுவில் எவ்வளோ ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இருக்கும், எவ்வளோ ஊதியம் உயரும், என்னென்ன அலவன்சஸ் உயரப்போகுது, ஓய்வூதியத்தில் எவ்வளோ மாற்றம் இருக்கும், இந்த மாதிரி பல்வேறு ஒரு யூகங்கள் கிளம்பின வண்ணமாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது. அதாவது குறைந்தபட்ச ஃபிட்மெண்ட் ஃபேக்டராக 1.86 அப்படின்றது இருக்க போகுது அப்படின்றது நம்மளுடைய கடந்த வீடியோக்களில் ஒரு தெளிவான கால்குலேஷனோட சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு அடிப்படை நிலையில் இருக்கக்கூடிய ஊழியருக்கு 18,000லேருந்து 27,000 வரைக்குமான பேசிக் பே உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருந்தோம். ஸோ தற்பொழுது கிராஜுவிட்டி தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான செய்தியான வெளியாக இருக்குது. அதாவது கிராஜுவிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய கடைசி அடிப்படை சம்பளம் ப்ளஸ் டிஏ இதை கால்குலேஷன் பண்ணி அவர் எத்தனை ஆண்டுகள் பணிபுரிந்திருக்காரோ அதனுடைய பேஸ் பண்ணி தான் வந்து கிராஜுவிட்டி வந்து கணக்கிடப்படும். ஸோ ஏழாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரையின்படி ஆரம்பத்தில் 20 லட்சம் அதிகபட்சமாக கிராஜுவிட்டி பெற முடியதா இருந்தது. ஆனால் டிஏ 50% கிராஸ் பண்ணனால ஒரு 25% அந்த கிராஜுவிட்டியில் இன்க்ரீஸ் ஆகி தற்பொழுது 25 லட்சம் மேக்ஸிமம் ஒரு அரசு ஊழியர் கிராஜுவிட்டியானது பெற முடியும். சரி, இதுதான் ஏழாவது ஊதியக்குழுவுடைய நடைமுறை தற்பொழுது இருக்கிறது. ஆனால் எட்டாவது ஊதியக்குழு பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல பேசிக் பேல ஒரு குறிப்பிடத்தக்க அளவு மாற்றம் இருக்க போகுது அப்படின்றதால கிராஜுவிட்டியில் எவ்வளவு உயர்வு இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ குறைந்தபட்சம் நம்ம ஏற்கனவே சொன்னப்போ 18,000லேருந்து 27,000 வரைக்கும் ஆனால் அந்த பேசிக் பேலே உயர்வு இருக்கும். கிட்டத்தட்ட 50% வரைக்கும் அந்த பேசிக் பேனுடைய உயர்வு இருக்க போகிறதுனால இப்போ இந்த கிராஜுவிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய 25 லட்சம் மேக்ஸிமம் சீலிங் லிமிட் அப்படின்றது கண்டிப்பாக 40 லட்சம் வரைக்கும் சீலிங் லிமிட் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாக இருக்குது. உண்மையிலே ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்புன்னு சொல்லலாம். ஸோ தற்போது 25ன்றது 40 லட்சம் வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த பேசிக்கான கால்குலேஷன் போட்டு பார்க்கும்பொழுது ஸோ தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த பேசிக் படி தானே கிட்டத்தட்ட 13 லட்சம் வரைக்கும் கிராஜுவேட்ல இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்படிங்கும்போது 38 லட்சம், அதிகபட்சமாக 40 லட்சம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அல்லது 35 லட்சம் கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் தற்போது கிடைத்தக்கூடிய செய்தி. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.